ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடுகளில் ஒன்றான நம்ம திருத்தணிக்கு தாங்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம அரக்கோணம் டு திருத்தணி ரோட்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்காங்க. நல்லா போட்டிருக்காங்க. சைட்லலாம் அந்த பேரிகேட்லாம் வச்சு நல்லா போட்டிருக்காங்க. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஒர்க்ஸ்லாம் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் நல்லா பார்க்கலாம் கிளியராக வீடியோவில். அவ்வளோதாங்க, வந்தாச்சு நம்ம திருத்தணி முருகர் கோவிலுக்கு. யூஸ்வலாக இங்கே கார் அண்ட் பைக்குக்கு என்ட்ரி டிக்கெட் வாங்குவாங்க. பட் நம்ம போகிற டைம் பைக்குக்கு என்ட்ரி டிக்கெட் வாங்கலை. நம்ம சப்போஸ் நடந்து போனோன்னா பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கே ஒரு பார்க்கிங் லாட் இருக்குது. அங்கே பைக்லாம் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து போகலாம். பார்க்கிங் சார்ஜஸ்க்கு I think 10 rupees தான் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். லெஃப்ட் சைட் போனோன்னா மொட்டை அடிக்கிற இடம் இருக்குது. ஸோ மொட்டை அடிக்கணும்னு யாராவது வேண்டிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பக்கம் போய் அடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. பைக் எங்கன்னா ஒரு நல்ல இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்ளே போக வேண்டியது தான். பரதநாட்டியம் காம்படிஷன் நடக்கிறதா இங்கே கேள்விப்பட்டேன். அது பார்க்கலாம். நம்ம சாமி பார்த்துட்டு வந்து அதையும் அப்படியே கவர் பண்ணிக்கலாம். நம்ம
ஆமா. நீங்க நல்லா அவன்கிட்ட லோகேஷ் தான் நல்லா போனா அவன்கிட்ட சொல்லிடுவோம்.
டே டைம் பார்க்குறதுக்கும் நைட் டைம் பார்க்குறதுக்குமே நல்லா வித்தியாசம் இருக்குது. நைட் டைமில் வந்து நல்லா லைட்லாம் போட்டு பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. குரங்குங்கெல்லாம் நிறைய இருக்குது. அது அங்கங்கே இருக்க கார்ட்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா போகிறவங்க வரவங்க கிட்டலாம் வந்து பொருள்லாம் பிடுங்கி சாப்பிடுது. அது நமக்கே பயமாக தான் இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஏன்னா நான் இதை அனுபவிச்சிருக்கேன், நானும் என்னோடய ஒய்ஃபும். ஸோ அதனால தான் அதை சொல்கிறேன்.
உள்ள நுழையலாமா?
ஆனா உள்ள போனா ஒரு 4 லைன் போவோம், பரவாயில்லையா? நிப்பியா?
சாமி பார்க்கணும், நீனு தான் ஆகணும்.
அந்த பக்கம் ஒரு கவுண்டர் இருக்கு, ஆனா அது காசு.
போலாம் வா. மொட்டை வழி விடு.
அவ்வளோதாங்க, உள்ளே வந்துட்டோம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியது தான். ஜனம் கம்மியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். பட் கம்மியாக இல்லை, வீக் டேஸில் வந்தாலுமே ஜனம் இருக்க தான் செய்யுது. இப்போவே இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னா இன்னும் கிருத்திகை டைம்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். நம்மளால் குழந்தைங்களெல்லாம் வச்சு நிற்கக்கூட முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குங்க. இந்த க்யூ சைட்ஸில் வந்து பெஞ்ச் மாதிரி போட்டிருக்காங்க. அப்படியே போகும்போது அப்படியே கால் வலிச்சிச்சின்னா அப்படியே உட்காந்துக்கலாம் நம்ம. நம்ம ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, இப்போவே இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கிருத்திகை டைம்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ் அதிகமாக ஆக சைடில் ஒரு லைன் இருக்கும். அதாவது இந்த பேரிகேட் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த லைன் ஓப்பன் பண்ணி இந்த வழியாக நம்ம சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும். பட் இது 20 மினிட்ஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகுற மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், இதுதான் அந்த எக்ஸ்ட்ரா க்யூ லைன். இங்கே பார்த்தீங்களா சன்செட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் சன்செட் ஆகுது. சும்மா சொன்னேன், சன்செட் இல்லை அது அந்த கோபுரத்தில் வச்சுருக்க லைட் நல்லா இருக்குது பார்க்க, சன்செட் மாதிரி. இங்கே மண்டபத்தோட ரூஃபில் 6 படியோட வீடு அண்ட் then அதோட போர்ட்ரேட் நல்லா சூப்பராக மென்ஷன் பண்ணி நல்லா சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. பாருங்களேன் நீங்களே. அண்ட் then இங்கே ஒரு தொட்டில் வச்சுருக்காங்க, பியூர் வுட்டில் செஞ்ச ஒரு தொட்டில். அதில் நல்லா வேல் சிம்பிள்லாம் போட்டு நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. I think இது யாரோ ஒருத்தர் வேண்டிட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அண்ட் then இங்கே குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கான ரூம்ஸும் வச்சுருக்காங்க. சைட்லேயே திராஸ் இருக்குது. ஸோ ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அந்த வெயிட் போட்டு பார்த்து இது பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஸோ சாமி பார்த்துட்டு நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதாங்க, முருகர் தரிசனம் நல்லாவே முடிஞ்சிச்சு. அப்படியே நம்ம வெளியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்க அந்த திருத்தணி டவுன் நைட் டைமில் லைட்ஸோட பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களே பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம அப்படியே இறங்கி கோவிலை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியது தான். நடந்தும் வரலான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ நடந்து வந்தால் நம்ம இந்த பக்கத்தாங்க வர வேண்டியதாக இருக்கும். அதாவது சின்ன கோபுரம் இருக்குது இல்லைங்களா, அந்த வழியாக தான் வர வேண்டியதாக இருக்கும் நம்ம. இருங்க, நம்ம கொஞ்சம் கிட்ட போய் நம்ம அதை பார்த்துடலாம்.
இங்க வந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஆனா எனக்கு டைம் இல்லை.
நம்ம ஸ்டெப்ஸில் வந்திருந்தால் இப்படி தான் வந்திருப்போம்.
இது அதான் பார்த்துனே வந்திருக்கலாம். கடைலாம் நிறைய வேற இருக்குது, அதையும் எடுத்துருக்கலாம். உனக்கு மொத்தமா சரியானதுக்கு அப்புறம். ஆ.
இங்கே சைட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வழி மாதிரி ஒன்று உருவாக்கிட்டு இருக்காங்க. அது ஸ்ட்ரைட்டாக நம்ம கோபுரம் அங்கே போய் கனெக்ட் ஆகிற மாதிரி. அது என்னன்னு தெரியல, ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணால் தான் நமக்கு என்னன்னு தெரியும். ஸோ பார்க்கலாம். ஸோ நம்ம அப்படியே போனோம்னு பார்த்தீங்கன்னா சைட்ஸில் அன்னதானம் போடுற இடம் இருக்கும். அங்கே தான் வந்து காலை, மதியம், இரவுன்னு அன்னதானம்லாம் போடுவாங்க. இந்த குரங்குங்க பாருங்கள், அங்கங்கே சுற்றிக்கிட்டே இருக்குது. அப்புறம் நம்ம அந்த டைம் பரதநாட்டியம் காம்படிஷன்ஸ் வேறு நடத்தியிருக்காங்க. ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த அன்னதானம் போடுற இடம் மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதுதாங்க அந்த அன்னதானம் போடுற இடம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.